ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஹுண்டாயோட வென்யூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேற்று வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மிக குறைந்த விலை. இது வந்து பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் தான் ஸ்டார்டிங் ப்ரைஸாக இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா G S T after G S T two point ஓக்கு அப்புறம் ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. மிக குறைந்த விலையில் வந்திருக்க நியூ மாடல் வென்யூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப குறைஞ்ச விலை. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரூஃப் டாப் இருக்குது. அதுக்கப்புறம் three sixty degree rotating camera இருக்குது, பார்க்கிங் கேமரா இருக்குது, அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் கேமரா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபுல் ஃப்ளெஜ்டு ஒரு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கிற ஒரு சூப்பரான கார் தான் வந்திருக்கு விற்பனைக்கு. இந்த காரோட டீட்டெயிலு, இதோட ஆன் ரோட் ப்ரைஸ் என்ன, என்ன டீட்டெயிலாம் வேணும்னு நினைக்கிறேன் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்டீரியர் எப்படி இருக்குன்றத ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க.
வந்துருச்சுங்க புது காரு. எத்தனை மாற்றங்கள் பாருங்க இந்த காரில். இதுதானுங்க Hyundai venue twenty twenty five. முன்னாடி பம்பர் கிம்பர் ஹெட்லைட் ஹெட்லைட்லாம் மாற்றிட்டாங்க. புறவுக்கால பாருங்க, டோட்டலாக டெய்லைட் ஹெட்லைட்டு அத்தனை மாதிரி டிசைன் லுக்கவே வந்து செமையாக பண்ணிட்டாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் என்லைனுங்க. இது போக ஒன் பாயிண்ட் டூ பெட்ரோலுங்க, அது போக ஒன் பாயிண்ட் ஃபைவ் டீசல். இது எல்லாத்துலேயுமே மேனுவல் ஆட்டோமேட்டிக் வேறு வருதுங்க. இங்கே பாருங்க உள்ள ஸ்டேரிங்கில் இது அந்த பாரின் கொடுக்குற வண்டி ஸ்டேரிங்கு. இது இந்த உருண்டை உருண்டே ரெண்டு கொடுத்துருக்குறாங்க பாருங்க. அந்த மோடெல்லாம் வேற மாற்றிக்கலாங்களாமா. உள்ளுக்குள்ள மொத்த டேஷ்போர்டு தீமையவே மாற்றிட்டாங்க. உங்களுக்கு ஒயர்லெஸ் சார்ஜருங்க, பேடல் ஷிஃப்டர்ஸு, சன்ரூப் கின்ரூப்பு எல்லாம் வந்துடுதுங்க. அப்புறம் இந்த புது ஹுண்டாய் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் முற்றிலுமாக மாறுபட்டு வந்திருக்குது. எப்படி இருக்குது உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருக்குதுங்களா? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.